மதுரையில் கண்களில் கருப்புத் துணி கட்டி தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை பணியாளர் சங்கத்தினர் போராட்டம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் சார்பாக கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்க வேண்டுமென வலியுறுத்தி மதுரை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பாக கண்களில் கருப்புத் துணி கட்டியும் கருப்புக் கொடி கையிலேந்தியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் வி. மணிமாறன் தலைமை வகித்தார். மாவட்ட இணைச் செயலாளர் மாரியப்பன் வரவேற்புரையாற்றினார். மாவட்டச் செயலாளர் மனோகரன் கோரிக்கை விளக்கவுரையாற்றினார். கிழக்கு வட்டக்கிளை செயலாளர் சிவகரும்பன், மாவட்டச் செயலாளர் சந்திரபோஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாநிலச் செயலாளர் நீதிராஜா சிறப்புரையாற்றினார். மாநிலப் பொருளாளர் ரா. தமிழ் நிறைவுரையாற்றினார். மாவட்ட துணைத் தலைவர் மாணிக்கம் நன்றியுரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில, மாவட்ட, வட்டக்கிளை நிர்வாகிகள், துறைச்சங்க, தோழமைச்சங்க நிர்வாகிகள் மற்றும் முன்னணி ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசைக் கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
நெடுஞ்சாலைத்துறையிலே அடிப்படை பணியாளர்கள் சாலை பணியாளர் சங்கம் நடத்தும் கண்ணில் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், போராடுவோம், போராடுவோம். இறுதி கிட்டு இறுதி வெற்றி கட்டும் வரை.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.